பிறக்கும் போது ஏழையா பிறக்கலாம், இல்ல பணக்காரரா பிறக்கலாம். ஆனா இறக்கும் போது எல்லாருமே ஒரே மாதிரி தான் இறக்க போறோம். இறந்ததுக்கு பின்னாடி மத்தவங்க மாதிரி நம்ம கிட்டையும் எதுவுமே இருக்காது. நாம நிரந்தரமா வாழ போறதில்ல அப்படிங்கறதையும் என்னைக்காவது ஒரு நாள் மரணத்தை தழுவுவோம் அப்படிங்கறதையும் நாம எல்லாருமே அறிவோம். கால கடிகாரத்துல பணக்காரனா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, அனைவரும் சரிசமம் தான். மரணம் பத்தி பேச்சு வரும்போதெல்லாம் அதை பத்தி உரையாடல்ல சுவாரஸ்யம் அதிகரிக்கும். அதுக்கு காரணம் எல்லாருக்குமே அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசைதான். பழங்கால சமய திரு நூல்களின்படி மரணம் மற்றும் ஆத்மா இத பத்தின ரகசியங்களை நாச்சிகேட்டா அப்படிங்கிற குழந்தையும் யமதர்மராஜனும் கலந்து பேசியிருக்காங்க. நாச்சிகேட்டா கிட்ட எமதர்ம ராஜா கூறிய மரண பத்தின சில ரகசியங்களை இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாச்சிகேட்டாவோட மூன்று வரங்கள். யமதர்மராஜனை சந்திக்க நாச்சிகேட்டா போன போது அவர்கிட்ட மூன்று வரங்களை கேட்டான். அவன் கேட்ட முதல் வரம் என்ன தெரியுமா? தன்னோட தந்தையோட அன்பை பெறுவது. இரண்டாவது வரம் அக்னி வித்யா பற்றி தெரிந்து கொள்வது. மூன்றாவது வரம் மரணம் மற்றும் ஆத்மாக்கியன் அப்படின்னா ஆத்மாவோட அறிவு, இத பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் அவனோட கடைசி வரம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த கடைசி வரத்தை மட்டும் நிறைவேற்ற யமதர்மராஜாவுக்கு விருப்பமே இல்ல. ஆனா அந்த குழந்தையோ பிடிவாதமா இருந்தது. அதனால மரணத்தை பத்தின ரகசியங்களையும் மரணத்துக்கு பின்னாடி என்ன நடக்கும் அப்படிங்கறதையும் அவன்கிட்ட தெரிவிக்க சம்மதிச்சாரு. சமய திருநூல்களின்படி ஓம், அதாவது ஓங்கார் அப்படிங்கிறது பரமாத்மாவோட விஸ்வரூபம் அப்படிங்கறத யமதர்மராஜா வெளிப்படுத்தினாரு. மனிதனோட இதயத்துலதான் பிரம்மா குடிக்கொண்டிருக்காரு அப்படிங்கறதையும் சொன்னாரு. மரணத்துக்கு பின்னாடி ஒரு மனிதனுடைய ஆத்மாவிற்கு அழிவு கிடையாது அப்படின்னு சொன்னாரு. சுருக்கமா சொல்லணும்னா ஆன்மாவோட அழிவுக்கோ உடலுக்கோ எந்த ஒரு சம்பந்தமுமே கிடையாது. ஆன்மாவிற்கு பிறப்போ இறப்போ கிடையவே கிடையாது. மரணத்துக்கு பின்னாடி ஒரு மனிதன் ஜனன மரண சுழற்சியை முடிக்கிறான் அப்படின்னா பிரம்மரூபம் அப்படின்னு சொல்லப்படுற ஜனன மரண சுழற்சியிலிருந்து அவ விடுபடுறான்னு அர்த்தம். கடவுள் மேல நம்பிக்கை இல்லாதவர்களும் நார்த்திகவாதிகளோ மரணத்துக்கு பின்னாடி அமைதியை தேடி அலைவாங்க அப்படின்னு யமதர்மராஜா சொல்லியிருக்காரு. வெளிப்படையா சொல்லணும்னா அவங்களோட ஆத்மா அமைதியை தேடி அலையும். நாச்சிகேட்டா கிட்ட யமதர்மராஜா சொன்ன மரணத்தை பத்தின ரகசியங்கள் இதுதான்.